வணக்கம் உறவுகளே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மலையாளத்தில் வெளிவந்த ஐயப்பனை வந்து மையமாக வச்சு எடுத்த மாளிகைப்புறம் அப்படின்ற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சின்ன குழந்த, ஒரு சின்ன பொண்ணு ஐயப்பனை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. அந்த பொண்ணு பல தடைகளை தாண்டி ஐயப்பனை தரிசனம் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த கதை. ஐயப்பன் எவ்வளோ அந்த சின்ன பொண்ணுக்கு உதவி செஞ்சு அந்த பொண்ணை சந்திக்க வச்சாரு தான் இந்த கதை. இந்த கதையிலேருந்து நாம் எந்த நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த கதையோட ஆரம்பத்தில் ஐயப்பனோட வரலாறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாண்டிய மன்னர்கள் வம்சாவளியில் வந்தவங்க தான் இந்த பந்தள தேசத்து அரசாங்க. அவங்க பந்தளத்துக்கு வரும்போது நம்ம மீனாட்சி அம்மனையும் வழிபடுறதுக்கு மீனாட்சி அம்மனையும் கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஐயப்பனோட சேர்த்து மீனாட்சி அம்மனையும் அரச மாளிகையில் வச்சு கும்பிட்டதா சொல்லப்படுது. அதாவது மீனாட்சி அம்மனை அந்த அரச மாளிகையில் வச்சு அலங்கரிச்சனால மீனாட்சி அம்மனுக்கு மாளிகைபுரத்து அம்மன்னு பேர் வந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி ஐயப்பனை காண வர பெண்களையும் சிறுமிகளையும் மாளிகைபுரம்னு அழைக்கப்படுறதாகவும் இந்த கதையோட ஆரம்பத்தில் ஒரு அழகான குடும்பத்தை காட்டுறாங்க. அதில் இந்த குழந்தை தான் நம்ம படத்தோட கதாநாயகி. இந்த பொண்ணு தான் ஐயப்பனை சந்திக்கிறாளா இல்லையா அப்படின்றத அந்த கதை. இந்த குடும்பத்தில் அவங்க அப்பா, அம்மா, அவங்க பாட்டி, இதான் இவங்களோட குடும்பம். இவங்க குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். அதையும் இந்த கதையில் சொல்லுவாங்க. இந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலேருந்தே ஐயப்பனை தரிசிக்கணுன்றது இந்த பொண்ணோட கனவாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த கதையோட நடுப்பகுதியிலேயே ஒரு சாமியாரும் காட்டுறாங்க. அவரை பார்த்தா எல்லாரும் பயப்படுற மாதிரி அதை மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கல்யாணோட அப்பாவுக்கு வந்து அவர் சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஏன்னா கல்யாணோட அப்பாவோட அப்பாவுக்கு, அதாவது கல்யாணியோட தாத்தாவுக்கு அவர் தான் இறுதி சடங்கு பண்ணியிருப்பார். அதே மாதிரி நம்ம கல்யாணி தினமும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரா. ஸ்கூலில் வந்து ஐயப்பனை நினைக்கிறா. அப்போதைக்கு அவருக்கு ஒரு கனவு வருது. அதில் ஒருத்தவரை காட்டுறாங்க. அவர் வந்து நம்ம நோட்டில் வரைஞ்சிக்கிட்டு இருக்கா. தினமும் ஐயப்பனே நினச்சிக்கிட்டு இருக்கா. அப்போ தான் அவங்க அப்பா இந்த கடன் தொல்லை தாங்காமல் அந்த கோவிலில் போய் மன அமைதிக்காக உட்காந்துருக்காரு. அப்போ அந்த சாமியார் வந்து, உனக்கு எப்படி எட்டு வயது ஆனப்போ உங்கள் அப்பா இறந்தாரோ அதே மாதிரி உன் மகளுக்கு எட்டு வயது இருக்கப்ப உன் உயிர் பிரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டு நம்பாத நம்ம கல்யாணி அப்பா வீட்டுக்கு வந்து தூங்கிறாரு. அடுத்த நாள் இவர் ஒரு ரவுடிகிட்ட கடன் வாங்கியிருந்தார்ல, அந்த ரவுடி வந்துடுறான். வந்து இவங்க அப்பாவை எல்லார் முன்னாடியும் அடிச்சிடுறான். அந்த அவமானம் தாங்க முடியாமல் நம்ம கல்யாணியோட அப்பா தற்கொலை பண்ணிக்கிறாரு. இங்கே இருந்தால் நம்ம கல்யாணி ஐயப்பனை பாப்பாளா மாட்டாளா அப்படின்ற ஒரு கதை திருப்பம் வந்து இங்கே தான் ஆரம்பிக்குது. நம்ம கல்யாணியோட அப்பா இறந்துடுறாங்க.
இதுக்கப்புறம் கல்யாணி ரொம்ப சோகமாக ஆயிடுறா. ஆனால் அவளோட ஆசை இன்னும் தீரலை. எப்படியாவது ஐயப்பனை பார்த்து நம்ம அப்பா நல்லா இருக்கணும்னு வேண்டணும் அப்படின்னு நினைக்கிறா. அப்போது நம்ம கல்யாணியோட அந்த குட்டி நண்பனான உதய் அவன்கிட்ட சொல்கிறா, என்னைய சபரிமலைக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இல்லை கல்யாணி, நம்ம வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்கிறான். அதுக்கு கல்யாணி வந்து, இல்லை நான் ஐயப்பனை பார்த்தே ஆகணும், நீ வரீனா வா, இல்லைனா வேணாம் அப்படின்ற மாதிரி அவ சொல்லிடுறா. உடனே உதய் உதயும் சொல்லிடுறான், சரி வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த இரண்டு சின்ன பிள்ளைங்களும் ஐயப்பனை தரிசிக்க கிளம்பிடுறாங்க சபரிமலைக்கு. இதில் தான் நம்ம கல்யாணியோட கனவுல வந்த அந்த ஒரு கதாநாயகன் வரான். கல்யாணி கிட்ட இது மாதிரி உதய் சொல்கிறான், நம்ம தனியாக தான் போகணுமா, நம்ம பெற்றோர்களை கூப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஆனால் கல்யாணி அதை கேட்குற மாதிரி இல்லை. கல்யாணியும் உதயும் போகிற பஸ்ஸுலேயே நம்ம கதாநாயகனும் ஒரு வில்லனுமே வரான். அவன் இந்த குழந்தைங்கள்லாம் கடத்துறான். நம்ம உதய் சொல்கிறான், வேணாம் நம்ம பஸ்ஸில் இருக்க வேணாம், நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அந்த வில்லனான அந்த குழந்தைகளை கடத்துகிறவனும் இருக்கான், நம்ம கதாநாயகனும் இருக்கான். நம்ம கதாநாயகன் வந்து நீங்கள் எப்படி தனியாக தான் வந்தீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்குறான். அவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவங்க சொல்கிறாங்க ஆமான்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளே அந்த வில்லன் வந்து எப்படி தனியாக வருவாங்க, என் கூட தானே வராங்க அப்படின்ற மாதிரி இவன் அவங்கள இவன் கூட்டிகிட்டு வந்த மாதிரி ஹீரோட்ட சொல்லிடுறான். அதுக்கப்புறம் உதய் சொல்லிடுறான், என் கூடலாம் நாங்கள் வரல, நான் தனியாக தான் வந்தோம், எங்களை இவன்ட்டு காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போது நம்ம கதாநாயகன் வில்லனை அடிச்சுட்டு இவங்களை சபரிமலைக்கு வழி நடத்தி கூட்டிகிட்டு போகிறாரு. நம்ம கதாநாயகியான சின்ன பொண்ணு கல்யாணிக்கு ஐயப்பனை பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஆனால் இவங்க போகிறதோ நைட் ஆயிடுச்சு. அதனால் எல்லாரையும் அந்தந்த குடோன்லேயே நிற்க வச்சிடுறாங்க. ஹீரோட்ட அவ சொல்கிறா, நான் ஐயப்பனை இன்றைக்கே பார்த்தாகணும் அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ சரி வா நம்ம காட்டு வழி பாதையில் போகலான்னு நம்ம ஹீரோ நம்ம கதாநாயகி கல்யாணி சின்ன பொண்ணையும் உதயம் கூட்டிகிட்டு காட்டு வழி பாதையில் போயிட்டுருக்காங்க. அப்போதைக்கு அந்த வில்லன், அதாவது குழந்தைகளை கடத்துகிறவன் வந்து இவங்களை எப்படியாவது கடத்தி கூட்டிகிட்டு போயிடும்னு சொல்லிட்டு அவன் அங்கே ஆளை கூப்பிட்டு வந்துடுறான். நம்ம கதாநாயகன் அவன் எல்லாத்தையும் அடிச்சுட்டு நம்ம குழந்தைங்க முன்னாடி ஒரு ஐயப்பன் மாதிரி தரிசனம் காட்டுது. அதாவது இந்த குழந்தைங்க வந்து ஐயப்பன் தான் நம்மளை காப்பாற்றுறன்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கதாநாயகன் நம்ம இரண்டு குழந்தைகளையும் ஐயப்பனை தரிசிக்க வச்சு திரும்பவும் காவல்துறையிட்ட சொல்லி அவன் வீட்டுக்கே போக வச்சிடுறான். அதாவது கடவுள் வந்து நம்மளை பார்க்கணும்னு நினச்சாருன்னா எந்த வழியில் வேணால் நம்ம போகலாம். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம போகணும்னு இருந்தால், கடவுளை தரிசிக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும்.
இந்த படத்தில் சொல்ல வர்றது வந்து கடவுள் வந்து நேராக வந்து தான் நமக்கு உதவணும் இல்லை, நம்ம கூட இருக்கவங்க மூலியமாகவே நமக்கு உதவுவார்னு தான் சொல்ல வராங்க. அதனால் நம்மளும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நம்ம கூட இருக்கவங்க செஞ்சால் நம்மளும் பல பேர் கண்ணுக்கு கடவுளாக தெரிவோம். நன்றி.